Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓபிஎஸ்னுடைய அடுத்தடுத்த அதிரடி முடிவுகளை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக தொண்டர்கள் அங்கீகரிக்கிற முடிவை எடுத்திருக்கிறார். தனக்கு ஏற்பட்ட காயங்களுக்கு ரணங்களை தேடுகிற முயற்சியில் வெற்றி பெற்றிருக்கிறார்.
வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆமாம்,
ஏமாற்றப்பட்டிருக்கிறார்.
எடப்பாடி பழனிசாமி என்கிற காட்டுமிராண்டியினுடைய நடவடிக்கையை எதிர்கொள்வதற்கான உபாயத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு 5 நாட்களாக ஒரு பேசு பொருளாக இருக்கிறார்.
ஓபிஎஸ் அவர்கள் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கப்போ மு.க. ஸ்டாலின் அவர்களை 3 முறை சந்திச்சது அரசியல் ஒரு விவகாரமா பார்க்கப்பட்டது. நீங்க அதை அரசியலா தான் பாக்குறீங்களா?
ஆமாம், தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு பிஜேபி என்கிற தமிழ்நாட்டுக்கு அவசியம் இல்லாத, தமிழ்நாட்டுக்கு தேவைப்படாத, தமிழ்நாட்டு மக்களை கூறுபோட நினைக்கிற, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யாத அந்த கட்சியோடு இணைந்தும் இசைந்தும் இருந்த ஓபிஎஸ் அந்த பிஜேபி கூடாரத்தை விட்டு விலகி வந்தது வரவேற்புக்குரிய செயல். விலகி வந்தவுடனேயே தமிழ்நாட்டின் முதலமைச்சரை சந்தித்தது அவருடைய அடுத்த கட்ட அற்புதமான நகர்வு. ஆகவே பிஜேபிக்கு எதிராக இருக்கிற எல்லா சக்திகளையும் ஒருங்கு திரட்டி 2026 தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய அவசியமும் அவசரமும் அண்ணன் ஸ்டாலினுக்கு வந்திருக்கிறது. அந்த வகையில் ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தது ஒரு நல்ல தொடக்கமாகவே நான் பார்க்கிறேன்.
இல்ல, சாதாரண உடல் நலம் விசாரித்த அந்த சந்திப்பை அரசியலாக்க வேண்டுமா அப்படின்ற கேள்வியை பல பேர் வைக்கிறாங்க.
நீங்க தானே கேட்குறீங்க?
பல பேர் கேட்கிறாங்க.
இல்லை, அதில் அரசியல் பேசுனா அதில் ஒன்றும் தப்பு இல்லை.
ஓபிஎஸ் போய் திமுக இடத்துல ஏறி அரசியல் பேசலாமா? எப்படி தப்பு இல்லைன்னு சொல்ல முடியும்?
ஆமாம், ஏன் அவருக்கு பேரே பன்னீர்செல்வம். பன்னீர்செல்வம் யாரு தெரியுமா? தெரியுமா உனக்கு?
நிறைய பன்னீர்செல்வங்கள் இருக்காங்க.
அப்படி இல்லை, பன்னீர்செல்வம்னா யாரு? திராவிட இயக்க தலைவர்களில் மூல தலைவர்களில் முக்கியமான தலைவர். நெஞ்சை எள்ளும் தஞ்சை திரணியில் திருவையாறில் இருந்த சான்ஸ்கிரிட் கல்லூரியில் சான்ஸ்கிரிட் மட்டுமே கற்பிக்கப்பட்ட நிலையில் அதை ஒரு தமிழ் கல்லூரியாக மாற்றி உத்தரவிட்டவர் தஞ்சை மாவட்டத்தினுடைய ஊராட்சி தலைவராக இருந்த sir doctor A.T. Panneerselvam. British இந்தியாவில் இருக்கிற அமைச்சர்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு தேர்ந்த ஆள் தேவை என்று சொல்லி பிரிட்டிஷ் அரசு முடிவெடுத்த பொழுது அந்த தேர்ந்த ஆள் சர் ஏ.டி. பன்னீர்செல்வம் என்று முடிவெடுத்து அவருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். அவர் லண்டனில் பதவியேற்பதற்கு விமானத்தில் பறந்து சென்ற பொழுது விமானம் ஓமான் கடலில் விழுந்து அந்த பன்னீர்செல்வம் என்கிற சீமான் கடலில் ஜலசமாதியாகி போனான். ஆகவே பன்னீர்செல்வம் என்பவன் தமிழனுடைய உயர்வுக்கு மேன்மைக்கும் பாடுபட்டவர். அவருடைய பெயரை வைத்திருக்கக்கூடிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் ஸ்டாலினை சந்தித்தது ஒரு வரலாற்று முக்கியமான நிகழ்வாகவே நான் பார்க்கிறேன்.
இல்ல, இது வந்து அதிமுக என்கிற கட்சின்றது திமுகவை எதிர்த்து தொடங்கப்பட்டது. திமுகவை தீய சக்தி என்று விமர்சித்த கட்சியின் தலைவராக இருந்த ஒருவர், தலைமை பொறுப்பில் இருந்த ஒருவர் இப்படி போய் திமுக
அந்த காலம் மலையேறிவிட்டது. அதிமுகவில் இருந்து வந்த ஏவா வேலுவுக்கு இன்னைக்கு அமைச்சர் பதவி அண்ணன் கொடுத்திருக்காரு ஸ்டாலின். அதிமுகவில் இருந்து வந்த அண்ணன் சேகர் பாபுக்கு அமைச்சர் பதவி அண்ணன் கொடுத்திருக்கிறார். அதிமுகவில் இருந்து வந்த செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்கிறார். அதிமுகவில் இருந்து வந்த தென்சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளராக இருந்த முன்னாள் எம்எல்ஏ கலைராஜன் திமுகவுக்கு வந்த பொழுது அவரை இலக்கிய அணி செயலாளராக முடிசூட்டி அழகு பார்த்திருக்கிறார். அப்படி ஒரு பட்டியல், நீண்ட பட்டியல் போட முடியும். அதிமுக திமுகவை தீய சக்தி என்று சொன்ன காலம் மலையேறி போய்விட்டது. இன்றைக்கு திமுகவினுடைய அன்பும் அரவணைப்பும் தங்களுக்கு தேவை என்று அதிமுகவின் எளிய தொண்டன் இன்றைக்கு எதிர்பார்க்கிறான்.
இல்ல சார், முகம் சுளிக்க மாட்டார்களா? ஏன்னா திமுகவை எதிர்த்தே வளர்ந்த இயக்கம் அதிமுக.
யார் முகம் சுளுக்கியது? யாரு?
தொண்டர்கள்
தொண்டர்கள் தானே இதை செய்கிறாங்க.
இல்ல தலைவர்களும் அதிமுக
நீ பிஜேபி கட்சியை கூட போய் தற்கொலை பண்ணும் பொழுது இதை எப்படி முகம் சுளிப்பாங்க?
இதுல ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ஓபிஎஸ் 3,42,000 ஓட்டு. ராமநாதபுரத்தில் ஒரு சுயேட்சை சின்னம் பலாப்பழ சின்னத்தில் நின்று 3,42,000 ஓட்டு வாங்கியவருக்கு பேர் ஓபிஎஸ்.
எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு வாங்கினார் தெரியுங்களா?
எடப்பாடி பழனிசாமி யார்கிட்ட என்ன வாங்கினார்?
தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளவு பண்ணுவா
யார்கிட்ட வாங்கினார்? எங்கே வாங்கினார்?
சார்? அந்த கட்சி தான் சார் ரெண்டாவது பெரிய கட்சி.
ஆமாம்,
அவருக்குள்ள செல்வாக்கும் ஓபிஎஸ்க்குள்ள செல்வாக்கும் எப்படி ஒப்பிடுவீங்க?
ஓபிஎஸ்ஸை விட எடப்பாடியை விட செல்வாக்கான ஆள் ஓபிஎஸ்.
எப்படி சொல்றீங்க
3,42,000 ஓட்டு வாங்கியிருக்காருல்ல.
சார்?
அதிமுக டெபாசிட் இழக்க வச்சிருக்காருல்ல.
ஒரு தொகுதியில தான் சார்.
எல்லா தொகுதியும் அப்படிதான் இனி வரும்.
இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி இந்த யுத்தத்துல ஜெயிச்சிட்டாருன்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஓபிஎஸ்ஏ பின்வாங்கி போயிட்டாரு அப்படி.
எங்க எங்க ஜெயிச்சிட்டாரு? நேற்று நயினார் நாகேந்திரன் வீட்டில் போய் தின்னுட்டு இருக்கான். இதோட எங்கேயாவது வந்து சாவலாமே.
இல்ல சார், ஒரு கட்சி தலைவராக கட்சியை கைப்பற்றி முழுமையாக தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து
கட்சியை கைப்பற்றலை இன்னும். KC Palaniswami கொடுத்த வழக்கை இன்னும் ரிசர்வ்டு, ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு.
அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் நினைக்கிறேன்.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். KC Palaniswami நாளை அதிமுக பொதுச்செயலாளர் ஆனாலும் ஆயிடுவார்.
எடப்பாடி பழனிசாமி விட்டுருவாரா?
அவர் விட்டுட்டார்ல, அவர் தான் கொண்டு போய் மோடியை காலடியில் வச்சாச்சு இல்லை கட்சியை.
இல்ல சார், இன்றைய நிலையில பாத்தீங்கன்னா எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவரோட கையில இருக்கு.
ஒண்ணுமே கிடையாது அவன் கையில், தொண்டர்களே கிடையாது.
தொண்டர்கள் இல்லையா?
கொஞ்சம் போல குண்டர்கள் இருக்கான், அவ்வளவுதான்.
ரோட் ஷோ போறாரு, எப்படி இருக்குன்னு பாக்குறேன்.
பயங்கரமா இருக்கு, ஒழுவுது ரோட் ஷோ
என்ன சொல்றீங்க?
ஒழுவுதுடா, கால் வழியா ஒழுவுது. ரோட் ஷோவுக்கு வர்றான்ல, உணர்ச்சி வசப்பட்டு அவனுக்கு கால் வழியா ஒண்ணுக்கு போறான்டா. அப்படி ஒரு கூட்டம்.
நல்லதா சொல்றீங்களா கெடுதலா சொல்றீங்களான்னு தெரியல
நல்லது சொல்றேன், கால் வழியா ஒழுவுதுன்னா எவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டிருப்பான்னு பாத்துக்க.
சார். இல்ல சார், ஊர் ஊரா போயிட்டு திமுக தமிழ்நாடு மக்களுக்கு எதிராக என்னென்ன செய்தோ அதெல்லாம் போயிட்டு சொல்லி காட்டுறாரு.
ஆமா, அதுதான் பயங்கர கூட்டம்.
கூட்டம் அவ்வளவு கூட்டம் வருது. கூட்டத்தை பாத்தீங்களா இல்லையா? பஸ்ஸை பாத்தீங்களா?
நேற்று வாகை முன்னாடி முக்கில் பாத்தியா கூட்டம், மூச்சு விட முடியாம ஒரு 30 பேர் மயங்கி கீழே விழுந்துட்டான். பயங்கர கூட்டம்.
அந்த பஸ்ஸை பாத்தீங்களா ஃபர்ஸ்ட்?
பஸ்ஸு பயங்கர பஸ்ஸு, பச்சையா இருக்கு. ஏதாவது தொழில் செய்ய போறானோன்னு தெரியல.
இல்ல சார், ஒரு எதிர்கட்சி தலைவரா அவர் போற பயணம், கூட கூட்டணி கட்சி தலைவர்கள் போறாங்க, ஒரு எழுச்சி இருக்குன்றாங்க.
எழுச்சின்னா இவனுக்கு வயாகிரா மாத்திரை போட்டா கூட எழுச்சி வராது.
திமுக ஆட்சி மேல ஒரு அதிருப்தி.
நீ
எதிர்கட்சி தலைவர் எப்படி சார்
எதிர்கட்சி தலைவரை தான் சொல்றேன், வயாகிரா மாத்திரை போட்டா கூட எழுச்சி வராது.
ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முன்னாடியே விமர்சிச்சுட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி திமுகவுடைய பி டீமா செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பொன்னையன் கூட விமர்சிச்சிருக்காரு. உண்மையாயிடுச்சு அதெல்லாம்.
ஒன்றும் இல்லையே, அவர் வீட்டு இயங்க வேண்டிய அவசியம் இல்லையே. அவருக்கு கையில் தொண்டர்கள் இருக்காங்க, அவர் கையில் மாவட்ட செயலாளர் இருக்காங்க,
எந்த தொண்டர்கள், எந்த மாவட்ட செயலாளர்கள் சார்?
எல்லா மாவட்ட செயலாளரும் இருக்காங்க, எல்லா மாவட்டத்திலையும் இருக்காங்க. அசோக ஹோட்டலில் கூட்டமே போட்டார், மாவட்ட செயலாளர் கூட்டம்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியில வந்தது யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்?
தமிழ்நாட்டு மக்களுக்கு லாபம்.
இல்ல வெளியில வந்த ஓபிஎஸ்க்கு என்ன செல்வாக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
செல்வாக்கு தேர்தலில்
எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அடையாளம் இருக்கு சார். அவர் அதிமுகவோட பொதுச் செயலாளர், இரட்டை இலை அவர் கையில இருக்கு.
கையில் கயிறு இருக்கு, நல்ல அடையாளம் இருக்கு, வாய் நிறைய பல் இருக்கு.
இல்ல அப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கு ஓபிஎஸ்க்கு இருந்தா ஒரு கட்சியை கைப்பற்றி இருக்க முடியும்ல.
முடியாது. அதுதான் பிஜேபி செய்த சதியினால தான் போச்சுது.
ஓபிஎஸ் ஒரு பெரிய பிழை செஞ்சுட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அவர் தர்ம யுத்தம் செய்திருக்கக்கூடாது.
பிஜேபியினுடைய கமாண்டுக்கு அவர் கட்டுப்பட்டிருக்கக்கூடாது. அதெல்லாம் அவர் செய்த தவறு தான்.
சசிகலா அவர்களும் அப்ப தவறு செஞ்சுட்டாங்க.
சசிகலா ஒரு தவறும் செய்யலையே.
எடப்பாடி பழனிசாமி அவரோட முதலமைச்சர் ஆக்குறாங்க.
ஆமாம், நன்று ஆற்றலுள்ளும் தவறுண்டு, அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. இது ஒரு திருக்குறள். ஒருவன் நன்மை செய்வதில் கூட தவறு நடந்துடும். ஏன்னா அவனுடைய இயல்பு தெரியாம நன்மை செய்துட்டா அந்த நன்மைக்கு பலன் இல்லை. நன்று ஆற்றல் உள்ளும் தவறுண்டு. இந்த பயல நல்லவன்னு நினைச்சு கொண்டு உட்கார வச்சாங்க. நயம் வஞ்சகன்னு அடுத்த நாளே நிரூபிச்சிட்டான்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு.
என்னத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு?
இல்ல கட்சிய, கூட்டணிய.
கட்சி மோடி கட்சி அமித்ஷா கட்டுப்பாட்டில் இருக்குடா.
சார், எடப்பாடி பழனிசாமி சொல்லி கூட்டணி ஆட்சின்ற பேச்சையும் விட்டுட்டாங்க. இன்னைக்கு ஓபிஎஸ்சி வெளில அனுப்பிட்டாங்க. யாருக்கு செல்வாக்கு இருக்கு?
எங்க கூட்டணி ஆட்சி விட்டுட்டாங்க?
அவங்க இப்ப பேசுறதே இல்லையா? நயினார் நாகேந்திரன் பேசுறது இல்லையா?
தேவைப்பட்டா பேசுவாங்க.
எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க முடியாதுன்ட்டாரு. நாங்க என்ன அவ்வளவு ஏமாளிகளான்ட்டாரு.
யார்கிட்ட சொன்னான்?
மக்கள்கிட்ட சொல்றாரு,
எந்த மக்கள்கிட்ட சொன்னான்? உன்ட சொன்னானா?
பிரச்சாரத்துல சொல்றாரு சார், ரோட் ஷோல சொல்றாரு, நாங்கள் ஒன்றும் அந்த அளவுக்கு ஏமாளிகள் இல்லை விட்டு கொடுக்குற அளவுக்கு.
என்னது என்ன சொல்றாரு? நீ கோமாளி, ஏமாளி கிடையாது, நீ கோமாளிடா. இல்லைன்னா ஒரு தமிழக பிஜேபி தலைவர் வீட்டில் போய் விருந்து சாப்பிடுவியா நீ?
ஏன் சாப்பிடக்கூடாதா?
நீ நெல்லையில் என்ன செய்திருக்கணும் நீ? கவின் என்று ஒரு தம்பி ஆணவ படுகொலையில் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கான். அவன் வீட்டில் போய் துக்கம் விசாரிச்சிருக்க வேண்டாமா? ஒரு எதிர்கட்சி தலைவர் அந்த துயரத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டாமா? When Rome was burning, Nero was fiddling. ரோமாபுரி நகரம் தீப்பற்றி இருந்த பொழுது நீரோ மன்னன் பிடில் வாசித்தான்னு நான் படிச்சிருக்கேன். அதை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நிரூபிச்சிட்டு இருக்கானே. திருநெல்வேலி முழுவதும் துயரம் கவிந்து கிடக்கிற நேரத்தில் 130 ஐட்டத்தோட வச்சு ஒரு இன்னொரு கட்சி தலைவர்கள் வீட்டில் போய் விருந்து சாப்பிட்டுட்டு இருக்கே, உனக்கு மானம் சூடு சொரண மனிதாபிமானம் இருக்கா? உன்னையெல்லாம் என்ன செய்யணும்? ஏற்கனவே நெல்லை மக்கள் உங்களை கழுவி ஊத்தியாச்சு, நீங்க டெபாசிட் இழந்துட்டீங்க. இன்னும் அந்த டெபாசிட் கூட நீங்க வாங்க முடியாது.
இல்ல, ஒரு பக்கம் பாக்குறப்ப விட்டுட்டு போயிட வேண்டியதானே. அவர் கையில கட்சி போயிடுச்சு, எதுக்கு இன்னமும் போராடிக்கிட்டு ஓபிஎஸ் விட்டுட்டு போயிடலாம்.
யார் விட்டுட்டு போயிடணும்?
சசி அவரை போயிடுச்சார் சார் கட்சி அவர் பக்கம், எடப்பாடி பழனிசாமி பக்கம்.
அது அவ ஏன் விடணும்? யாருக்கு பக்கம்? இல்லையா அமித்ஷா பக்கம் இல்லட்டா போயிடுச்சு, அதுவும் தெரியாது அவனுக்கு.
சார், தேர்தல் ஆணையத்தின்படி அவங்களுடைய குறிப்பேட்டின்
தேர்தல் ஆணையம் தான் மோடிக்கு ஆணையம் தானே அது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 65 லட்சம் ஓட்டை கொண்டு போய் இல்லை சேர்க்க போகிறான். தேர்தல் ஆணையம் மோடிக்கு விருப்பத்தை நிறைவேற்றுற ஆணையம்.
இல்ல, என்ன குறைய கண்டுட்டீங்க எடப்பாடி பழனிசாமி தலைமைய?
ஒரு குறையும் இல்லையம்மா.
என்ன குறை இருக்கு? அவர் வழி நடத்திட்டு போறாரு. 2026க்கு இப்பயே தீவிரமா உழைச்சு
எங்க ஒரு ஜெயலலிதா பிறந்த நாள் கூட்டம் நடத்தினியா?
அங்கங்க நடத்துனாங்களே,
எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் கூட்டத்தை நடத்தினியா? கட்சியினுடைய நிறுவன நாள் கூட்டத்தை நடத்தினியா? கட்சி சார்பாக இந்த நாட்டில் தொலைக்காட்சி ஊடகங்கள்ல பேசுறதுக்கு ஆளை அனுப்புறியா? கட்சியை களத்தில் நிற்க வைக்கிறியா? தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை ஏதாவது பேசுறியா? முருங்கைக்காய் இருக்கு பாரு, 1 கிலோ 3 ரூபாய். எங்க நடந்து தெரியுமா? திருநெல்வேலியில உற்பத்தி செய்த விவசாயி முருங்கைக்காயை 3 ரூபாய்க்கு விற்று நாங்கள் எப்படி நிற்கணுமான்னு சொல்லி எல்லா முருங்கைக்காயும் ரோட்ல போட்டு கார் ஏற்றி முருங்கைக்காயை நசுக்கிட்டான். நீ பச்சை துண்டை கட்டி வேடம் போடுறியே, முருங்கைக்காய் விவசாயிகளை கூப்பிட்டு உங்களுக்கு ஏற்பட்ட இழப்புக்கு நான் ஏதாவது செய்கிறேன் அப்படின்னு சொன்னியா நீ? அவன் செய்த நல்ல காரியம் ஒன்ன சொல்லு. நீ
மனு வாங்கிட்டு இருக்காரு போற இடத்துல எல்லாம்.
மனு எதுக்கு வாங்குற நீ?
ஆட்சிக்கு வந்தோடனே தீர்க்க.
ஆட்சி எங்க வர்றதுக்கு? காரைக்குடி ஆட்சி கூட கொண்டு வர மாட்டா. ஆட்சி எப்படி வர்றது நீ? 17% ஓட்டை வச்சுட்டு 45% ஓட்டு வச்சிருக்கிற திமுகவோட நீ எப்படி மோத முடியும்?
எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து கட்சியை கைப்பற்றிட முடியும்னு நினைக்கிறீங்களா யாராவது நினைச்சா?
கைப்பற்றிடலாமே. கைப்பற்றிட்டா அமித்ஷா இப்ப கைப்பற்றிட்டு அப்படின்னு சொல்லிட்டா கைப்பற்றினாரு.
சார் அதெல்லாம் ஒரு காலம் சார்.
அதெல்லாம் ஒரு காலம் இல்லை.
பிஜேபிக்கு
திருச்சி விமான நிலையத்துல ஒரு எதிர்கட்சி தலைவர், அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிறவர் என்று நம்பப்படுகிற எடப்பாடி பழனிசாமியை உட்கார்ந்தாவது பேசினானா நாடாளும் பிரதமர்? இவன் போய் சால்வை போடுறான். எதுக்கு போற திருச்சிக்கு? சால்வை போடப்பா. சால்வை போடுறதுக்கு வேண்டி திருச்சிக்கு போவியா நீ? அங்க ஏதாவது பேசுனியா? கூட்டணி எப்படி இருக்குன்னா அவர் கேட்டாராடா நரேந்திர மோடி? அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சா? ரெண்டு தொண்டர்களும் இணைந்துட்டாங்களா?
ஏன்னா
எப்படி இருக்கு அப்படின்னு ஏதாவது கேட்டாரா? இவன் சால்வே போட்டான், திருவிழ குத்தி மாதிரி பல்ல வச்சுட்டு ஈனி சிரிச்சுட்டு வந்தான். வேற என்ன நடந்துச்சு?
இவர் மெனக்கெட்டு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி மத்திய அரசு ரெக்வஸ்ட் பண்ணி நிறைய திட்டங்கள் இங்க மாறிடுச்சான், நிறைய விஷயம் மாறிடுச்சுன்றாங்க.
என்ன என்ன திட்டமா? நேற்று 4.5 லட்சம் முட்டை சேலத்துக்கு இருந்தானே, 4.5 லட்சம் முட்டை அமெரிக்காவுக்கு போயிடுச்சு. இப்ப இந்தியாவிலிருந்து போடுகிற பொருளுக்கு 25% வரி போட்டுட்டான். இப்ப நாமக்கல்ல இருந்து முட்டை இனிமேல் அமெரிக்காவுக்கு போவாது. முட்டை உற்பத்தி செய்யக்கூடிய கோழிப்பண்ணை வைத்திருக்கிற விவசாயிகள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கான். பேசுறியா? நாதியற்று போன நாஞ்சில் சம்பத்துக்கு தெரிகிற விவரம் கூட உனக்கு தெரியலைன்னா நீ எல்லாம் எதிர்கட்சி தலைவரா?
கள்ளிக்கதற்கு முள்வேலி, கழுதைக்கதற்கு கடிவாளம், ஒடிந்து சுள்ளிக்கதற்கு கோடாலி, உவர் நிலத்திற்கதற்கு விதைகள், விளக்கு மாற்றிற்கதற்கு பட்டு குஞ்சம், வேளத்தின் காட்டில் வேட்டை நாய்க்கதற்கு விருந்து, மந்திக்கதற்கு மணிமகுடம், தமிழருடைய உரிமைக்காக குரல் கொடுக்காத ஒரு எதிர்கட்சி தலைவர் பதவின்னு அதிமுக தொண்டை கேட்க ஆரம்பிச்சிட்டான்.
தொண்டர்கள் அந்த ஓட்டு இல்லாம, அந்த செல்வாக்கு இல்லாம எப்படி எடப்பாடி பழனிசாமி 2026 ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஜெயிக்க முடியாது. அவர் ஜெயிக்க முடியும்னு யாரு சொன்னா?
இதுல கருத்து கணிப்புகள்லாம் போடுறாங்க.
எந்த கருத்து கணிப்பு? அவனை கூப்பிடு, அவனை செருப்பால் அடிக்கணும் அந்த ராஸ்கலை. யார் அவன் கருத்து கணிச்சவன்?
மெகா கூட்டணி கட்டமைப்புன்னு இருக்காரு சார்.
எது மெகா கூட்டணின்னு யார் வருவான்ட?
எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த
காயத்ரி ரகுராம் ஏற்கனவே வந்தாச்சு, கௌதமி வந்தாச்சு, இன்னும் வேற யார் வருவா?
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு நன்றி.
நன்றி. நன்றி.